இச்செய்தியை வழங்குபவர் Aalayam Associates Private Limited Property Developers. Aalayam Associates Private Limited, number 52, third floor 3B, Rag Darbar, Sterling Road, Nungambakkam, Chennai 600034. கேரளாவின் மலப்புரம் மாவட்டம் பொன்னானியில் இருந்து நோயாளி மற்றும் அவரின் உறவினர்களை அழைத்து சென்ற ஆம்புலன்ஸ் திருச்சூர் மருத்துவக் கல்லூரிக்கு விரைந்தது. சாலக்குடி வழியாக ஆம்புலன்ஸ் சென்றபோது முன்னால் சென்ற மாருதி சுசுகி கார் அதற்கு வழிவிடாமல் சென்றது. தொடர்ந்து ஹாரனை எழுப்பியபடி சென்றபோதும் ஆம்புலன்ஸிற்கு வழிவிடாத கார் உரிமையாளர் படுவேகமாக அதை இயக்கினார். பல முறை முயன்ற போதும் ஆம்புலன்ஸ் முந்தி செல்லாதபடி வளைத்து வளைத்து காரை இயக்கிய நபர் 1 கிலோமீட்டர் தூரத்திற்கு வழிவிடாதபடி சென்றார். ஒரு கட்டத்தில் அந்த காரை ஆம்புலன்ஸ் முந்தியது. இந்த காட்சிகள் அனைத்தும் ஆம்புலன்ஸில் இருந்த கேமராவில் பதிவாகின. வீடியோவில் இருந்த காட்சிகளில் வண்டியின் பதிவு எண் தெளிவாக பதிவாகியிருந்தது. கார் ஓட்டுநரின் செயலை கண்டித்த பலரும் அதிகபட்ச தண்டனை விதித்து ஓட்டுநர் உரிமத்தை ரத்து செய்ய வேண்டும் என்று கூறினர். இந்த நிலையில் இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வெளியானதை அடுத்து கார் உரிமையாளரை கண்டுபிடித்த போலீசார் அவரது வீட்டிற்கே சென்று ஓட்டுநர் உரிமத்தை ரத்து செய்து கடுமையாக எச்சரித்தனர். சாலையில் காரை வேகமாக ஓட்டுதல், அவசர சேவைக்கு வழிவிடாமல் செய்தல், பணி செய்வதை தவிர்த்தல் போன்ற காரணங்களுக்காகவும் காருக்கான மாசு கட்டுப்பாட்டு சான்றிதழ் இல்லாததற்காகவும் அவருக்கு 2.5 லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டது. ஆனால் காவல்துறையின் நடவடிக்கை போதவில்லை என்ற கருத்துக்களும் தற்போது எழுந்து வருகின்றன.